Hi hello friends. So எங்கள் ஊரில் தேர். ஸோ அதனால் வந்து வாக்கிங்.
தேருக்கு வந்துருக்கோம், தேருக்கு போயிட்டு.
ஸோ சிஸ்டர் வந்துட்டு பகவதி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் காலையிலேயும் தேர் இழுத்துட்டாங்க. இப்போ ஈவினிங் இழுப்பாங்க. அப்புறம் நாளைக்கு காலைல தான் தேர் வந்து நிலைக்கு நிற்கும்.
ஆமாம் ஆமாம்,
மூணு டைம்.
நாளைக்கா?
நாளைக்கு தான் தேர் நிலைக்கு நிற்கும் காலையில்.
ஸோ கிளைமேட் வேறு ஒரு மாதிரி இருக்குது.
மழை வர மாதிரி.
ஸோ நம்ம வந்து தேருக்கு போயிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ தான் வாக்கிங் வந்து போயிருக்கிறாங்க. போயிட்டு ரிட்டர்ன் விட்டுட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்ச நேரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கொஞ்சம் நடப்போம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம வந்துட்டு போயிடலாம். ஆனால் நம்மளால நடக்க முடியாது வேறு. ஸோ அதனால்
எங்கள் வில்லேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
ஸோ இதுதான் வந்து சிவன் கோயில். சிவன் சிவன் கோயில். பாட்டு சத்தம் கேட்குதுங்களா? கோயில் சத்தம், பாட்டு கோயிலில் ஓடிட்டு இருக்கு. ஓகே,
சரி.
ம் ஓகே பாய். ம்.